ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் ks Venkat. இன்றைக்கி வந்து திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி தான் வந்திருக்கோம். இன்றைக்கி மாடுங்க கொஞ்சம், அதாவது பக்ரீத்து முடிஞ்சு ஃபஸ்ட்டு சந்தைங்க மட்றப்பள்ளி மாட்டு சந்தை. ஸோ போயிட்டு பார்க்கலாம். நிறைய மாடுங்க வந்துருக்குது. அதான் அந்த மாடுங்க வந்திருக்கு, என்ன ரேட்டு, இன்றைக்கி நிலவரம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். காளைக்கன்று ஒரு ஜோடிங்க. காளைக்கன்று ஒரு ஜோடி பாருங்கள், செவலெல்லாம் அருமையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தாங்க சூப்பராக இருக்குது கன்றுக்குட்டிங்களாம். பசு மாடுகள்லாம் இன்றைக்கி அருமையான வந்து தரமான வந்து பசு மாடுங்களை வேறு கன்றுக்குட்டியோட இருக்குது பாருங்கள். செவலை கன்றுக்குட்டிங்க, அழகான கன்றுக்குட்டி. எல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு தேர்ட்டி ப்ளஸ் போகுங்க. பசு மாடு கன்றுக்குட்டியெல்லாம் பார்த்தோன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கு வந்து சொல்லியிருப்பாங்க.
தலைவரா இப்போ தள்ளி வித்துட்டு போகிற மாடு போ, தள்ளி விற்கிது முதல்ல போகுது போ. இது வரைக்கும் எப்பயுமே மாடு வித்ததில்ல, இது முதல்ல தள்ளி வித்துட்டு போகிற மாடு இது. ஏன்னா இது சம்பாரிச்சு பண்ண போச்சு.
டேதுரா போய் மாட்டை போடுறா, போடா வீடியோ
இந்த பண்டைகளை இதுதான் தள்ளி போகிற மாடு. எந்த இந்த மாதிரி நின்றுச்சுன்னா அப்பயும் வித்துட்டு மாடு.
இவனு ஒரு வீடியோ எடுக்கணா.
அவன் தான் பெரியவனா, பெரிய பெரிய சிங்கம், துரைசிங்கம்.
பெரியவனா? ஆஹா, ஸ்கூல் போயிட்டாடா.
அவன் பெரியவன், அவன் சின்னவன். அவன் ஸ்கூலுக்கு போயிட்டான்,
சரி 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 சரி. இந்த தம்பியும் பார்த்தீங்கன்னா நம்ம பூபதி அண்ணனோட பேரன், பெரியவன்.
ப்ளஸ் ஒன் படிக்கிறான்.
ஒரு சின்னவன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டான். சரி, இங்கே ஒரு காளை இருக்குது பாருங்கள். இது வந்து முடிஞ்சது. இதெல்லாம் முடிஞ்சிச்சா தலைவரா?
இதா இது நாற்பது ரூபாய்ச்சு முடிஞ்சிச்சு.
இது எல்லாம் முடிஞ்சதா? முடிஞ்சிச்சா?
வாங்கி பல்லு ரெண்டு பல்லு, நாலு பல்லு ஆயிடுச்சு.
பல்லு பல்லு
நாற்பது ரூபாய்க்கு நாற்பது ஐநூறு.
குடிச்சு பாரு, ஏறு கீறு பொம்பளை கிம்பளைன்னு பேசிக்கிறேன்.
ஆ சரி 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 சரி. நாற்பது ஐநூறுங்களாங்க. நாலு பல்லு ஆயிடுச்சு.
ஏர் ஓட்டிக்குதே கவுண்டரா. இது நல்ல மாடு. போய் மாலெல்லாம் என்ன பண்ணாது போ.
ஏறு ஓட்டி பாரு.
இங்கே ஜமுனா மதுரை, ஜமுனா மதுரை, ஜமுனா புதுரைன்னா போடு, ஜமுனா மதுரைனா போடு நீ. ஆனால் மதுரை மலை மாடு.
ஜமுனா ஜமுனா மாத்திர மாடு, மலை மாடு தான்.
இப்போது எங்க இழுக்கும் போது மலை மாடு, எங்க இருக்கும் போது ஆர்டிஎஃப் மாடு.
ஜம்முன்னு இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, அந்த கருப்பு அந்த பக்கம் ஒரு ஜோடி, மொத்தம் மூணு கருப்பு ஒரு செவலை. இங்கே பார்த்தீங்கன்னா
மாட்டு மேலே
இப்படி இப்படி இங்கே இங்கே நில்லுங்களேன்.
வரல.
இப்படி நில்லு, இப்படி நில்லுங்களேன். ஆ ஆ அப்படியே அப்படியே இங்கே பாரு, இங்கே பாருங்க. பக்ரீத்து முடிஞ்சு ஃபஸ்ட்டு வாரன்றதுனால மாடுங்க வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்குது. ஸோ இருந்தாலும் அந்த ஜோடி கண்ணுங்க, அந்த வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க தான் நிறையா வந்துருக்குது. அதில் அப்படியே பார்த்துட்டு வரலாங்க. சந்தையில் பாருங்கள், சூப்பராக வந்து இங்கே ஒரு வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க ஜோடி இருக்குது பாருங்கள். இந்த வாரம் ஏர் மாடுங்க நல்லா கம்மி தாங்க. இந்த அந்த மாதிரி வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க இருக்குது. நம்ம பெரியவர் தான் கொண்டு வந்திருக்காரு.
சூப்பர் சூப்பர், நல்லா கிடையாது. கலராக இருக்கும், சூப்பர் கலராக. போடா போடா. வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது, ஒரே மாதிரியே இருக்குது. கலரு நல்லா புட கலரு, அருமையாக இருக்குது. ஐம்பது ரூபா என்ன சொல்லிட்டு இருக்காங்க போல். இங்கே ஒரு பசுமாடு இருக்குது பாருங்க, நல்லா பெரிய நல்லா சைஸு பசுமாடுங்க, நல்லா பெருவட்டான பசுமாடுங்க. எல்லாரும் வந்து பால் கறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணன். என்ன பண்ணலாம் இது?
முன்ன வெள்ளை போட தான் போட்டுருந்துச்சு அது.
என்ன
முன்ன வெள்ளை போட சேங்கன்னா பொட்டக்கண்ணு போட்டுருந்துச்சு, பொட்டக்கண்ணு போட்டுருந்துச்சு.
பொட்டக்கண்ணு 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 நிறுத்திக்கினா
நான் சொல்லணா.
அண்ணா எதுன்னு பண்ணலாம் இது?
பல்லு தான் கடை முளைக்குதுண்ணா.
பல்லு கடை மூலமாக நல்லா தரமாக இருக்க பசுமாடு. இந்த வந்துக்கிற பசுமாடுலேயே இது ஒரு தரமான பசுமாடு. எப்படி பார்த்தாலும் ஐம்பது ப்ளஸ் தாங்க சொல்லுவாங்க. மாடு நல்லா வெயிட்டாக இருக்குது, நல்லா தரமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கம்மி தாங்க. ஆனால் கிடாரி கணுங்க வந்துருக்குது. கிடாரிங்க சூப்பராக இருக்குது. கிடாரி கணுங்க இன்றைக்கி வந்துருக்கு பாருங்கள். கலராக எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள் வளர்ப்புக்கு. வேணாண்ணா வேணாண்ணா. இன்றைக்கி வந்துட்டு கிடாரி கண்ணுங்க. அந்த கண்ணுக்குட்டிங்க கொஞ்சம் வந்துருக்குதுங்க. மற்றபடி ஏர் மாடுங்கள்லாம் வந்து இல்லைங்க. கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கண்ணுக்குட்டி. பக்ரீத் முடிஞ்சோன்னா கொஞ்சம் வியாபாரம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக இருக்கும், அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் பக்ரீத்தில் கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சு ரேட்டெல்லாம். இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் இருக்குது பாரு, கண்ணுக்குட்டிங்கெல்லாம் இதெல்லாம் எல்லாம் வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க நிறையா வந்துருக்குது.
அதே போல் இந்த பக்கம் இந்த பக்கம் நிற்கிறத ஒரு நாலஞ்சு கண்ணுக்குட்டி இருக்குது. எல்லாம் வளர்ப்பு கிடாரி கண்ணுங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது.
ஆயிரம் கூலி எங்கிட்ட இரநூறு ஃபர்ஸ்ட் சொன்னது இரநூறு, அப்புறம் ஆயிரம் கூலி கேட்டா எப்படி
எல்லாம் அவ்வளோ ஒரு ஒரு இருபது ரூபா சொல்லியிருப்பாங்க. முன்ன பின்ன இருபது ரூபா முன்ன பின்ன ஆகும்.
அந்த சந்தை போய் அங்க
பல்லு வைக்கல, இது போய் பல்லு வைக்குதா? சரி பாரு பாரு. ஏழு கட்டி எட்டு கட்டியான்னு பாத்துக்க. சரி,
ஒடியா பூச்சி மட்டும் துட்டு மானவா? நல்ல வேலை செஞ்ச. இல்ல நல்ல வேலை செஞ்சான்றேன்.
சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது. ரெண்டு கயிறு போட்டு பிடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் கண்ணுக்குட்டி இருக்குது, அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், ஏற்காலை கன்றுகள், ஏற்காலை கன்றுகள். இங்கே இருக்கு பாருங்க ஜோடி. வணக்கம் வணக்கண்ணா. நல்லா இருக்குங்க. இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் வந்துருக்கு. இந்த கண்ணுக்குட்டி தான் வந்துருக்கு. கண்ணுக்குட்டி கிடாரிங்க இதுதான் வந்துருது. ஏறு ஏற்காலையும் ஒரு ரெண்டு மூணு ஜோடி என்ன தான் வந்துருக்குது. இதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கண்ணுக்குட்டிங்க. நல்லா சூப்பரான கண்ணுக்குட்டிங்க இன்றைக்கி வந்துருக்குதுங்க. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு கலரை பாருங்கள். அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து சேல்ஸ் ஆன கண்ணுக்குட்டிங்க. எவ்வளோ அழகான கண்ணுக்குட்டிங்க. கைஸ் இங்கே ஒரு ஜோடி இருக்குது பாருங்கள். சின்ன கண்ணுக்குட்டிங்க, நல்லா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க, அழகாக இருக்குது.
சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு கண்ணுக்குட்டி. அதே போல் இந்த பக்கமும் கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்கள். இங்கே ஒன்று சிங்கிளாகவும் இருக்குது. அதே போல் ஜோடி பாருங்கள். அங்கே ஒரு இது சிங்கிளு, இந்த பக்கம் ஒரு ஜோடி இருக்குது பாருங்க, வளர்ப்பு குட்டிங்க. நல்லதுங்க நல்லதுங்க, சூப்பராக இருக்குங்க. காளை கன்றுங்க அது, கிடாரி இல்லை, காளை கன்றுங்க. இதே போல் இங்கே ஒரு இங்கே ஒரு கண்ணுக்குட்டி இருக்குது பாருங்க. கிராஸ் ப்ரீடுங்க, கண்ணுக்குட்டியோடு இருக்குது. வியாபாரம் அன்றைக்கி இல்லாதனால வியாபாரிங்கெல்லாம் எல்லாம் அப்படியே உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மக்களே பாருங்கள், இங்கே ஒரு பெரிய பசு மாடு இன்றைக்கி மட்றப்பள்ளி சந்தையில் நல்லா ஹைட்டு, நல்லா காளை மாதிரி நல்லா லென்த்தியாக இருக்குது. ஏய் நல்லா சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள்.
இதெல்லாம் போய்
எது இது?
நல்லா வேட்டையா கொடுத்தாரு.
Super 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 super. நல்லா கடை போல பசு மாடு. சனியாக இருக்காண்ணா? சனை ஆ ஆ வணக்கண்ணா. கடை முளைப்புங்க, செனையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு தோராயமாக தாங்க சொல்ல முடியும். ஏன்னா ரேட்டு வியாபாரம் இல்லை, அதனால் வந்து மாடு பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் எப்படி பார்த்தோன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே தாங்க அதை எதுவும் சொல்லுவாங்க. நல்லா பெரிய லென்த்து பசு மாடுங்க அது. இங்கே பாருங்க, ஒரு சேட்டை பண்ணிகிட்டு இருக்க ஒரு கண்ணுக்குட்டி. இந்த வாரம் கொஞ்சம் மாடுங்கள்லாம் கம்மி தான். இங்கே ஒரு ரெண்டு கிடாரி இருக்குங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இது ரெண்டும் ஜோடி. இதெல்லாம் கிடாரி கன்று தான். கிடாரி கன்று தான் அதிகமாக வந்திருக்கு.
இப்ப என்ன சொல்லுன்னா அதை
ஹெச்எப்பு ஹெச்எப்பும் இன்றைக்கி வந்து கம்மி தாங்க, கம்மியாக தான் வந்துருக்கு. நான் அண்ணன் மட்டும் எப்போ பார்த்தோன்னா கலரு நல்லா கலராக கொண்டு வர்றாரு. பார்த்தீங்கன்னா சூப்பர் கலருங்க. அந்த பக்கம் ஒரு மூணு நிற்கிது. ஸோ அதுவும் நல்லா அருமையாக இருக்குது. கலர் பாருங்கள் எப்படி இருக்குது, சூப்பர் கலர், அருமையான கலருங்க. இன்றைக்கி அது கம்மியான லெவலில் தான் வந்துருக்குது. கிடாரிங்கெல்லாம் வர பாருங்கள், வேறு லெவலில் கிடாரிங்க. கலரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்றுக்குட்டிக்கு வந்து வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. ஜெர்சி கன்றுக்குட்டிங்க. இந்த பக்கம் பாருங்கள், இங்கேயும் வந்து ஒரு ரெண்டு கிடாரி இருக்குது, ஹெச்எப் கிடாரிங்க. இதெல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு முப்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு ரொம்ப கம்மிங்க மாடுங்க இன்றைக்கி, ரொம்ப கம்மி. வியாபாரி மாடு எடுத்துகிட்டு வரல, வந்த மாட்டை வந்து வியாபாரம் பேசி வாங்கிட்டு இருக்காரு. தலைவர் அங்கே பாரு, தலைவர் அங்கே பாரு. ஜெர்சி பசு மாடுகள்லாம் கம்மி தான் இன்றைக்கி வந்து. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த மாடு, இந்த கன்றுக்குட்டியும். இன்றைக்கி வந்துக்கிறதே இவ்வளோ தான். அதை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் தெரியும் இன்றைக்கி கொஞ்சம் சந்தை கொஞ்சம் கம்மியாக தான் கூடும்னு நினச்சேன். இருந்தாலும் சரி அப்படியே வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா பண்டிகை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படி முன்ன பின்ன இருக்கும். இதுதாங்க அங்கே கட்டி வச்சுருந்தாங்க ஜோடி. இந்த இடத்துலலாம் வந்து கூட்டம் எப்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் பார்த்தோன்னா இங்கெல்லாம் மாடு இல்லை, எல்லாமே வரல. எல்லாம் போன வாரமே சேல்ஸுன்றதுனால இந்த வாரம் கம்மி தான்.
இதுவும் பசுங்க பசுமாடு தான், நாட்டு பசு மாடுன்னு நினைக்கிறேன். கிராஸ் மாதிரி இருக்குது. பாரு கிடாரி குட்டிங்க பாரு, எவ்வளோ அழகான கிடாரி குட்டிங்க. நல்லா இருக்குங்க கிடாரி குட்டி. எவ்வளோ சொல் எவ்வளோ சொல்லிடுறீங்க ஜோடி?
ஜோடி முப்பத்தி ஒன்பது சொல்லிச்சுண்ணா.
முப்பத்தி ஒம்போதா? சரி சரி சரி. தனியாக வேணால் இருபது ரூபாயா? தனியாக இருபத்தி ஒன்று. ஆ சரி சரி சரி. நல்லா வளர்ப்பு குட்டிங்க கிடாரியை. ஜோடி முப்பத்தி ஒம்பது சொல்லியிருக்காங்க. தனியாக வேணால் இருபத்தி ஒரு ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி, நல்லா மீடியமாக இருக்குது. தலைவர் இன்னும் வியாபாரம் படியில் போல இருக்குது ஜோடி. இன்னுமே பேசிட்டு தான் இருக்காங்க. முனிஷா என்னன்னு தெரியல, பணம் கட்டுறாங்க போல இருக்குது. எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. பசுமாடு இதுவும் இன்னொரு பசுமாடு, ரெண்டு பசுமாடு தாங்க இன்றைக்கி வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதுவும் முடிஞ்சிச்சு.
இங்கே நிற்கிது அது ஒரு ஏற்காலை ஜோடிங்க, செவலை. ஸோ நம்ம வருவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரேட்டு வந்து முடிஞ்சு எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க.